உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Palestine விடுதலைக்காக உலகத்தில் பல நாடுகள் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கு. அந்த வகையில் நியூயார்க் சிட்டியில் அங்கே இருக்கக்கூடிய பலஸ்தீன போராட்ட விடுதலை போராளிகள் எல்லாமே இது உரிமைக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எல்லா வீதிகள்லையும் நகரங்கள்லையும் தெருக்கள்லையும் விடுதலை பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய வாசகத்தை, ஃப்ரீ பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய வாசகத்தை ஸ்டிக்கர் வடிவில் உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் தெருக்கள் இருக்கக்கூடிய எல்லா கம்பங்கள் மற்றும் இடங்கள் என்று பல இடங்களில் ஒட்டி அவர்களுக்கான அந்த பலஸ்தீனுக்கான ஆதரவை திரட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஜோர்டானுடைய துரோகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஜோர்டானுடைய தலைவராக இருக்கக்கூடிய இரண்டாம் அப்துல்லா தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு சாதகமாக செயல்படுறாரு அப்படிங்கிற மற்றொரு செய்தி வருது. என்னன்னா, ஈராக்ல இருந்து இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவ் போன்ற சில இடங்கள் மேலே ராக்கெட் வீசப்பட்டிருக்கு. ஆளில்லா ட்ரோன் வந்து ஏவப்பட்டிருக்கு. இதில் 3 ட்ரோன் ஏவப்பட்டதில் 3ஐயும் நாங்கள் வெற்றிகரமாக இடைமறிச்சு அதை வந்து வெடிக்க வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை ஜோர்டான் இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. அப்போ ஜோர்டான் ஒரு பெரிய அரணாக இன்னைக்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு இருந்து ஒரு பெரிய ஒரு நயவஞ்சகத்தனத்தை இன்னைக்கு பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக வெளிப்படையாக செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு எகிப்து மற்றும் காசாவுடைய அந்த எல்லையாக இருக்கக்கூடிய பிலடெல்பியா காரிடார், இந்த காரிடாரை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே தெளிவாக பார்க்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய வழிப்பாதை, நடக்கக்கூடிய வழிப்பாதை. இது வந்து காசாவுக்கு அந்த எகிப்துடைய பார்டரில் இருக்குது. கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பு என்பது ஒரு அகண்ட நிலப்பரப்பு. ஸோ இந்த நிலப்பரப்பை இன்னைக்கு மீண்டும் இந்த பிலடெல்பியா காரிடாரை இஸ்ரேல் தனது துருப்புக்களை அதிகப்படுத்தி நாங்கள் வந்து இந்த முற்றுகை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கு. ஏன்னு கேட்கக்கூடிய சமயத்தில் இந்த பிலடெல்பியா காரிடார் 18 கிலோமீட்டர் இருக்குல்ல, இதன் வழியாகத்தான் ஹமாஸுக்கு வந்து இராணுவ உதவிகள்லாம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இராணுவ உதவியை தாண்டி அந்த காசா மக்களுக்கு உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள், மருந்து பொருட்கள் என்ற பல பொருட்கள் இந்த பிலடெல்பியா காரிடார் வழியாக வந்திருக்கு. அதாவது ரஃபாவுடைய எல்லை முடக்கப்பட்டனால இந்த பிலடெல்பியா காரிடார் வந்து அதிகமான முறையில் இந்த விஷயத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு அதை முடக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு காசாவில் ஒரு துயரத்திலும் துயரமான செய்தி பார்க்க முடியுது. என்னன்னா, இன்னைக்கு காசாவில் அந்த மக்கள் உடுத்துவதற்கு உடை கிடையாது, பழைய உடை தான் உடுத்திட்டு இருக்கிறாங்க. உண்ணுவதற்கு உணவு கிடையாது, உறங்க சரியான இடம் கிடையாது என்ற பல சிக்கல்கள் இருக்கு. ஸோ இந்த வேளையில் தான் அந்த காசாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா சபீர் தொவ்வால் என்று சொல்லக்கூடிய நபர். இந்த நபர் என்ன பண்றாருன்னா, பழைய அந்த அட்டைப்பெட்டிகள் மற்றும் இந்த மரப்பலகைகள், துணிகளை எடுத்து அதை தயார் செய்து அந்த குழந்தைகளுக்கு காலணி செய்து கொடுக்கிறார். அப்போ இன்னைக்கு உலகத்திலே சிறந்த காலணி செய்யக்கூடிய ஒரு மகத்தான நபர்னா இந்த ஷபீர் என்று சொல்லக்கூடிய நபரை தான் நம்ம சொல்ல முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அந்த காசாவுடைய பகுதிகள் எல்லாமே சாலைகள் கிடையாது. சாலைகள் எல்லாத்தையும் தோண்டி போட்டாங்க. கட்டிடங்கள்லாம் இடைஞ்சு கிடக்குது. நீங்கள் வெறும் பாதையில் நடப்பதற்கான எந்த ஒரு பாதையும் அங்கே கிடையாது. ஸோ அங்கே நடக்கக்கூடிய எல்லா பாதைகளும் அவங்களுடைய கல்லை ஏதோ ஒரு முள்ளோ அல்லது வந்து ஏதோ ஒரு கம்பியோ ஏதோ ஒரு கல்லை குத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு காலனி கூட இல்லாத அந்த சூழலில் இன்னைக்கு மரங்களையும் துணிகளையும் பயன்படுத்தி இந்த அன்பு சகோதரர் சபீர் செய்யக்கூடிய காலனி உலகத்தில் அதி உயர்ந்த காலனி என்று போற்றக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காணப்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஐசிசியுடைய உத்தரவு பெரிய அளவில் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் 3 நபர்களுக்கான ஒரு பிடிவாரண்ட் கொடுத்திருக்கு. முதல் பிடிவாரண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி புட்டின் மேலே சில குற்றச்சாட்டுகள், அதாவது புட்டின் வந்து உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தும் போது குழந்தைகளை எல்லாம் கடத்திட்டு வந்தார் அப்படிங்கிற அடிப்படையில் ஐசிசி விளாடிமிர் புட்டினை வந்து பிடிக்கணும்னு சொல்லக்கூடிய பிடிவாரண்ட்டை கொடுத்தாங்க. 1.5 வருஷம் ஆயிடுச்சு, இதுவரையும் பிடிக்க முடியல. அடுத்து ஹமாஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சின்வர் மற்றும் ஹமாஸுடைய தலைவர்கள் மேலே ஐசிசி வந்து பிடிவாரண்ட் கொடுத்துருக்கு, அவரையும் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு மற்றும் கேலண்ட் இந்த 2 நபர்களுக்கான பிடிவாரண்டையும் கொடுத்துருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட 4-5 மாதம் ஆச்சு, பிடிக்கப்படலை. ஸோ இவ்வளோ பிடிவாரண்டுகள் ஐசிசி கொடுத்துருக்கு. ஆனால் இதில் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது எதிர்ச்சியான உண்மை. ஸோ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மேற்குலகம் மற்றும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு அப்படி எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபமாக நேற்றைய தினம் என்ன ஆயிருக்குன்னா, மங்கோலியாவுக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் வந்து போயிருக்கிறாரு நட்புறவாக பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கு. ஸோ மங்கோலியாவை பொறுத்த வரைக்கும் அது ஜப்பான் மற்றும் அமெரிக்காவோட நல்ல டைஅப்பில் இருக்கக்கூடிய நாடு. ஸோ இப்படி இருக்கிறனால நிச்சயமாக விளாடிமிர் புட்டின் மங்கோலியா போனார்னா அங்கே வந்து ஐசிசியுடைய உத்தரவின் அடிப்படையில் கைது செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் எதிர்பார்க்குது. அதாவது மேற்குலகம்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மங்கோலியா வந்து ஐசிசியில் ஒரு உறுப்பு நாடாக இருக்குது. ஆனால் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் ஐசிசியில் உறுப்பு நாடாக கிடையாது. அதே மாதிரி ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த போர் கிட்டத்தட்ட உக்ரைனோட போர் 2-2.5 வருஷம் ஓடிட்டு இருக்குது. ஸோ 1.5 வருஷம் ஆச்சு இவருக்கு பிடிவாரண்டு கொடுத்து. இந்த 1.5 வருஷத்தில் ஐசிசியில் எந்தெந்த நாடு உறுப்பினராக இருக்கோ இந்த நாட்டுக்கு எதுலேயுமே ரஷ்யா வந்து பயணிக்கலை. ஏன்னா பிடிவாரண்ட் இருக்கனால பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் மங்கோலியாட்ட பிடிவாரண்ட் இருக்கு, நம்ம போய் இறங்கினா கைது செய்வோம் தெரிஞ்சும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், நட்பின் அடிப்படையில் மங்கோலியா நோக்கி ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் நேற்றைய தினம் போயிருக்கிறார். ஸோ இவர் போகக்கூடிய சமயத்தில் தான் மேற்குலகம், ஐசிசி, இந்த அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கு. மங்கோலியா இறங்கின கையோட இவர் கைது செஞ்சிருவாங்கப்பா, நிச்சயமாக கைதியாயிருவார், தூக்கிடலாம் பீஸை அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மங்கோலியா ராஜ மரியாதையோடு சிவப்பு கம்பளம் வரவேற்று மிகப்பெரிய அளவில் மனமகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கு. ஏன்னா என்னை நம்பி நீ வந்துட்டு என் நட்பு நாடான இருக்கேன்னு சொல்லிட்டு விளாடிமிர் புட்டினை வரவேற்று பல்வேறு விதத்தில் உபசரித்து பல விஷயங்கள், நாட்டுடைய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு நல்ல முறையில் பாதுகாப்பான முறையில் மங்கோலியாவிலேருந்து ரஷ்ய தலைவர் புட்டின் மீண்டும் சென்றிருக்கிறார் மாஸ்கோ, ரஷ்யாவை நோக்கி.
ஸோ இதுதான் இன்னைக்கு மேற்குலகத்துக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா மங்கோலியா வந்து ஐசிசியில் உறுப்பு நாடாக இருக்குது, வந்துச்சுன்னா உடனடியாக கைது செய்ய முடியும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் மங்கோலியா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பல்பை, மிகப்பெரிய ஒரு பண்ணை தூக்கி மேற்குலக வாயில வச்சு அடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்ச்சியான விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக பலஸ்தீனில் ஜெருசலத்தில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் 300க்கு அதிகமான செட்டில்மெண்ட்ஸ் தீவிரவாதிகள்லாம் உள்ளே இறங்கி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சில பகுதிகளை இடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளூர் வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. காரணம், தொடர்ந்து இவர்கள் அல் அக்ஸாவை இடிக்க வேண்டும், அங்கே ஒரு புதிய கோயிலை உருவாக்க வேண்டும் என்ற அந்த தீவிரவாத அந்த மத விரோத பின்னோக்கத்தோடு இருந்து தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொருளை செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஒரு முன்னெடுப்பை நேற்று தினம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உள்ள 300 நபர்கள், அதிகமான நபர்கள் உள்ளே போய் பல்வேறு வழிபாட்டு முறைகள் நடத்தியிருக்கிறாங்க, அனாச்சாரமான விஷயங்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அல் அக்ஸா பள்ளிவாசலை இடிக்கக்கூடிய ஒரு முயற்சி, அதாவது சிறிது சிறிதாக இடிக்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற நன்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.